வணக்கம் மக்களே. புதிதாக திருமணமான ஒரு இளம் தம்பதியர் வந்து தன்னோட புது வீட்டில் குடிபெயர்ந்தாங்களாம். அவங்க தினமும் காலையில தன்னோட தேநீரை ஜன்னலுக்கு அருகாமையில அமர்ந்து பருகிறது அவங்களுடைய பெரிய வழக்கமா இருந்தது. அவங்க தன்னோட புதிய வீட்டில் அப்படி அமர்ந்து அவங்க டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வீட்டில் ஒரு லேடி வந்து தான் துவைத்த துணிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடியில காய வச்சாங்களாம். இதை பார்த்துட்டு இருந்த இந்த பெண் சொன்னாங்களாம், இங்க பாருங்க, அவங்களுக்கு சரியாவே துணி வாஷ் பண்ண தெரியல, அந்த துணி ஒரு கிளீனாவே இல்லை, பளிச்சுன்னு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மறுநாளும் அவங்க இதே மாதிரி காலையில டீ டீ குடிக்கிற அந்த கேப்ல அவங்க துணி காய போடும்போது, ஒருவேளை இவங்க நல்ல வாஷிங் பவுடர் யூஸ் பண்ணா நல்லா கிளீனா துவைச்சிருக்கலாமோ, யாராவது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் துவைக்கிறதுக்கு எப்படின்னு அப்படின்னு சொன்னாங்களாம். மறுநாளும் அதே மாதிரியே நடந்ததாம். இப்படியே தொடர்ந்து ஒரு மாசம் இவங்க எப்பெல்லாம் டீ பிரேக்குக்கு வராங்களோ அப்பெல்லாம் அவங்க துணி காய போடும்போது ஒரு மாதம் தொடர்ந்து அவங்களுக்கு துவைக்க தெரியல, அவங்க நல்லா வாஷ் பண்ணலாம், யாராவது கற்றுக் கொடுக்கலாம், இல்ல சோப் பவுடரை மாத்தலாம் இப்படின்னு சொல்லி தான் வீட்டுக்காரர்கிட்ட அவங்க சொல்லிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் காலையில வழக்க போல எந்திரிச்சு அவங்க தன்னுடைய தேநீர் இடைவேளைக்கு வந்து அமரும்போது ஆப்போசிட் வீடை பார்த்தாங்களாம். ரொம்ப பளிச்சுன்னு நீட்டா அழகா இருந்ததாம் துணிலாம். ஒருவேளை அவங்க சொன்னாங்களா, அப்பாடா யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு நல்லா துவைக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க போல, இன்னைக்குதான் அவங்க துணி ரொம்ப அருமையா நீட்டா துவைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அமைதியா இருந்த அவங்க கணவர் சொன்னாராம், இல்லம்மா இன்னைக்கு காலையில நான் நேரமா எழுந்து நம்மளுடைய ஜன்னல் கதவை நான் தொடச்சேன், அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற பகுதிகளை நான் இன்னைக்கு கிளீன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த லேடி தான் இவ்வளவு நாளா பேசுனது தவறு அப்படிங்கிறத உணர்ந்தாங்களாம். இப்படிதாங்க நிறைய நேரம் நம்ம வீட்டுல நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஜன்னல் சுத்தமா இருக்கான்னு நம்ம பாக்குறது இல்ல. ஆனா அது வழியா ஒரு அழுக்கான ஜன்னல் வழியா நம்ம பார்த்தோம்னு சொன்னா அதற்கு பின்னாடி இருக்கிறவங்க எவ்வளோ சுத்தமா இருந்தாலும் நமக்கு அழுக்காதான் தெரியும். பிரச்சனை அவங்க கிட்ட இல்ல, நம்ம கிட்ட தான். இதைத்தான் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நம்ம மனசும் ஜன்னல் போலதான். நிறைய நேரம் நம்ம மனசை சுத்தமா வைக்கிறது இல்ல. தேவையில்லாத அழுக்கு, கோபம், பொறாமை, எரிச்சல், இப்படி நிறைய விஷயங்கள் அப்படியே அது அழுக்கா படிஞ்சு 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 நம்ம எதெல்லாம் பாக்குறோமோ அதெல்லாம் நமக்கு அழுக்கா தான் தெரியுது. ஸோ இந்த காலை நேரத்துல நம்முடைய மனதை நம்ம கிளீன் பண்ணோம்னு சொன்னா நம்ம மனதின் வழியாய் பார்க்கிற எல்லாமே நமக்கு சுத்தமா தான் தெரியும், நல்லா தான் தெரியும்.